பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது குரு பகவானை பற்றி பேச போகிறோம். குரு பகவான் ஒவ்வொரு இடங்களில், அதாவது லக்னத்தில் இருந்தால், இரண்டாம் இடத்தில் இருந்தால், அப்படி 12ஆம் இடத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை நம்ம விலாவாரியாக சொல்ல போகிறோம். இது மக்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இருக்கிறதுலையே மிக உயர்ந்த சுப கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு 5, 7, 9 பார்வைகள் இருக்கிறது. இந்த 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை எந்த ஒரு லக்னத்தில் இருந்து பார்த்தாலும் அவர் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 ராசிகளையும் தொடர்பு தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுப்பார். அந்த அளவுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிற இடத்த விட பார்வை ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ அந்த குரு பார்வை கோடி நன்மை. அப்போ இந்த குரு பகவான் 12 இடங்களில், ஜாதகங்களில் 12 கட்டங்களில் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க விலாவாரியாக பார்க்கலாம். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்தால் என்ன பலன்களை குரு பகவான் லக்னத்திற்கு 6இல் குரு யார் ஒருவருக்கு இருந்தாலும் அது 6இல் குரு ஊரில் பகை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல இடம் கிடையாது. அதாவது இருக்கிறதுலையே மிகுந்த சுபர் குரு. அவர் போய் நல்ல இடத்துல உட்காந்தாருன்னா நல்லது செய்வார். 1, 5, 9 கேந்திரம் 1, 4, 7, 10 அப்படி உட்காரணும். ஆனால் 6ஆம் இடம் 3, 6, 8, 12 3 கூட முக்கால் சுபந்தாங்க. 6, 8, 12 உட்காரக்கூடாது. அது 6ஆம் இடத்துல உட்காந்ததுன்னு சொன்னால் நிறைய கடன் சுமையை கொடுத்துருவார், ஏமாற்றங்களை கொடுத்துருவார், தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லைங்க, இந்த 6ஆம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு விரோதிகளும் இருப்பாங்க. ஆனால் விரோதியை நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு நிலையும் ஏற்படும். கடன் சுமை இருக்கும், கடனையும் ஓரளவுக்கு கட்டக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படும். அதே நேரத்தில் விரோதிகளுடைய, அதாவது தேக ஆரோக்கியத்தில் கூட கொஞ்சம் பிரச்சனை வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனை அதுக்கப்புறம் சால்வ் ஆகும். அதாவது 6இல் குரு இருக்கிறது, அவன் ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கிற இடத்த பாழ் பண்ணுவார் அவர், அவ்வளோதான். அப்போ கடன் இருக்கும், ஆனாலும் ஓரளவு கண்ட்ரோலாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, உடம்பு முடியாமல் போயிடும், ஆனாலும் பரவாயில்ல.
பயப்பட தேவையில்லை, இப்படி தான் இருக்கும். ஆனால் குரு பார்வை பாருங்கள், குரு பார்வை 10ஆம் இடத்தை பார்ப்பார். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்து தொழில் ஓரளவுக்கு நல்லபடியாக போகிறதுக்கான, ஏன்னா பார்வை பலம் குருக்கு எப்பவுமே சிறப்பு இல்லையா? அப்போ 10ஆம் இடத்தை பார்க்குறாருன்னா தொழில் நல்லா போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த குரு தசை நடக்கும் பொழுது தொழில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் 7ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பார். 12ங்கிறது செலவினங்கள் ஏற்படும், சுப செலவுகளை ஏற்படுத்துவார். இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார். அந்நிய பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு உங்களை அனுப்பி வைப்பார். இப்படி ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்கும், ஒரு அனுசரணை இருக்கும், ஒரு பண வரவு இருக்கும், வாக்கு சாதுரியம் இருக்கும். நல்லா இந்த வாக்கு சாதுரியமுடைய அன்பர்கள் பார்த்திங்கன்னா நல்லா இருப்பாங்க. இந்த 6ல் குரு இருக்கிறவங்களும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஆடிட்டராக இருப்பாங்க, வழக்கறிஞராக இருப்பாங்க, இல்லை டீச்சர்ஸாக இருப்பாங்க. இது போல் இருக்கணும். நல்லா அவங்களுடைய பேச்சு திறமை வந்து சபையில் எடுபடும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 2ஆம் இடம் என்பது வாக்கு, தனம், குடும்பம். அதாவது தன வரவு சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். அப்போ என்னங்க 6ல் குரு இருக்கிறது நல்லது தானாங்க நீங்கள் கேட்கலாம். அதாவது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி தருவார். அதுதான் அங்கே இருக்கிறது. ஓரளவுக்கு இந்த 2ஆம் வீட்டை பார்க்குறது ஒன்றும் பணத்தில் பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதியை தருவார். பார்வை பலம் சுபிட்சத்தை தரணும் இல்லையா? இப்போ 12ஆம் இடம் செலவு அயன சயன போகும். நல்லா வேலை வேலைக்கு உண்பது, உறங்குவது, வெளிநாடு செல்வது, செலவினங்கள் ஏற்படுவது, சுப செலவு தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். எப்போவுமே 12ஆம் வீட்டை குரு பார்த்தாருன்னா சுப செலவு தான். 10ஆம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், யார் ஒருவனுக்கு 10ஆம் வீட்டை குரு பார்க்குறாருன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தொழில் பண்ணணுமா உத்தியோகம் தான் பண்ணணுமான்னு பார்த்து 10 குடையவன் எப்படி இருக்கான், காரகத்துவம் பெற்ற சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்து தொழில் பண்ணால் தொழில் பெரிய லெவலில் ரீச் ஆகும். உத்தியோகம் பார்க்கணும்னா உத்தியோகம் பார்க்கலாம். ஸோ இப்படித்தான். அதாவது இந்த 6ல் குரு இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் மைனஸாக இருந்தாலும் பார்வை பலம் ஒரு சூப்பர் இல்லைங்களா? அவர் தான் இருக்கிற இடத்த பாழ்படுத்திடுவார், ஆனால் பார்க்குற இடத்த நல்லா அருமையாக கொண்டு செல்வார். மற்றபடி 6ல் குரு இருப்பது ஓரளவுக்கு சுமாரான பலன்களைத்தான் தரும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.